எதிர் தமிழருக்கான பிரச்சனைகளை யாராலும் தீர்க்க முடியுமே என்றால் இன்றைக்கு திரு கோட்டபாய ராஜபக்சவுடைய அரசாங்கமும் மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் மட்டும் திரு கோட்டபாய ராஜபக்சவுடைய அரசாங்கமும் மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் மட்டுமே தமிழருக்கான பிரச்சனைகளை தீர்த்து தமிழருக்கான அபிவிருத்தியை கொடுத்து தமிழர்களை மீட்டெடுக்க முடியும். ஆகவே நவம்பர் பதினாறாம் தேதி உங்களுடைய வாக்குகளை, பொன்னான வாக்குகளை இந்த மாற்றத்துக்காக, எங்களுடைய எதிர்காலத்துக்காக, எங்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக, எங்களுடைய பிரதேசத்தை கட்டி எழுப்புவதற்காக வாக்களித்து திரு கோட்டபாய ராஜபக்சவை வெற்றி பெற்று எங்களுடைய பிரதேசத்தை கட்டி எழுப்புவோம் என்று சொல்லிக்கொண்டு எனக்கு கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி.
என்னென்ன தொண்டையில பத்து போட்டிருக்கீங்க?
விடிய விடிய கூத்துல கத்துனல்ல, அதான் தொண்டையெல்லாம் ஒரே புண்ணா போச்சு.
ஆஹா,
நம்ம ஊர் ஜனங்க ரொம்ப நன்றி கெட்டவங்கடா.
என்னென்ன சொல்றீங்க?
கூத்த பாக்குறாங்க, ரசிக்கிறாங்க. ஆனா இந்த கூத்துக்காரனுக்கு ஒரு ஜான் வயிறு இருக்கு, ஒரு குடும்பம் இருக்குதுங்கிறதே மறந்துடுறாங்க. கலைஞனை பாராட்டுற பெருந்தன்மை இவங்களுக்கு இல்லடா.
ஆமா.
என் கனவு யாழ் என்பது அது என்னுடைய கனவு என்று நான் சொல்ல மாட்டேன்.
இந்தாங்க டீ.
உனக்கு சிலுக்கு கேக்குதா? வீட்டுக்கு வா, ஏந்திரியா.
பிரச்சனைகளை யாராலும் தீர்க்க முடியுமே என்றால் இன்றைக்கு திரு கோட்டபாய ராஜபக்சவுடைய அரசாங்கமும் மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் மட்டும் திரு கோட்டபாய ராஜபக்சவுடைய அரசாங்கமும் மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் மட்டுமே
சங்கூத போற வயசுல உங்களுக்கு எல்லாம் எதுக்கே அந்த விபரீதமான ஆசை?
பதினாறாம் தேதி உங்களுடைய வாக்குகளை வாக்குகளை இந்த மாற்றத்துக்காக, எதிர்காலத்துக்காக, எங்களுடைய இருப்பை வைப்பதற்காக, எங்களுடைய பிரதேசத்தை கட்டி எழுப்புவதற்காக வாக்களித்து திரு கோட்டபாய ராஜபக்சவை வெற்றி பெற்று எங்களுடைய பிரதேசத்தை கட்டி எழுப்புவோம் என்று சொல்லிக்கொண்டு பிரச்சனைகளை யாராலும் தீர்க்க முடியுமே என்றால் இன்றைக்கு திரு கோட்டபாய ராஜபக்சவுடைய அரசாங்கமும் மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் மட்டும் திரு.